யோசேப்போட வளர்ந்த நாள், யோசேப்போட சாப்பிட்ட நாள், யோசேப்புக்கு துணி போட்டு அழகு பார்த்த நாள் திரும்ப எப்படி வரும், திரும்ப எப்படி வரும், திரும்ப எப்படி வரும்னு நினைச்சாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் தாண்டி தான் நினைக்கவே இல்லை, மறுபடியும் என் பிள்ளைய பார்ப்பேன்னு நினைக்கல, மறுபடியும் பூர்வ அன்னைக்கு இருந்தது மாதிரி ஒரு சந்தோஷம் மறுபடியும் எனக்கு கிடைக்கும்னு யாக்கோபு நினைக்கவே இல்லை. ஆனால் 15 ஆண்டுகள் தாண்டி ஆண்டவர் ஒரு கிருபையை கொடுக்குறார். என்ன கிருபை அப்படின்னு சொன்னா, மரித்து போனான் என்கிற அந்த யோசேப்பை கர்த்தர் மறுபடியும் யாக்கோபுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். 15 வருஷமாய் இழந்து போன சந்தோஷம் மறுபடியும் கிடைச்சிருச்சு. 15 ஆண்டுகளாய் அவன் தவறவிட்ட அந்த அன்பு மறுபடியும் அவனுக்கு கிடைச்சிருச்சு. வேதம் சொல்கிறது, அவனுடைய ஆவி உயிர்த்தது. இன்றைக்கு இந்த மாதம் ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு கொடுக்கிறார்.